ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாவக்காயில் வந்து பாவக்காய் தொக்கு பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பாவக்காயை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு, இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போது இது வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சு விடலாம். இப்போ காய் வணக்கின பாத்திரத்துலேயே அதுலேயே தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. புளிக்குழம்புனாவே வெந்தயம் போடுங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போது கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இதில் தக்காளி ரெண்டு தக்காளிக்கு பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு லைட்டாக குறம் குறம்னு அரைக்க போகிறோம் மிக்சி ஜாரில். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி குறம் குறப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து மசாலாவில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த அரைச்சதை வந்து இதில் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் இதுவும் சேர்ந்து வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ இந்த பாவக்காய் அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். பாவக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அருமையாக இருக்கும். பாவக்காய் வந்து சில பேர்த்துக்கு பிடிக்காது, குழம்பு பிடிக்கும், பாவக்காய் பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கிரேவி மாதிரி நல்லா சூ தொக்கு சூப்பராக இருக்கும். பாவக்காய் தொக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே புளி கொஞ்சம் எடுத்துருக்கோம். புளி சும்மா ஒரு அரை எலுமிச்சங்க அளவுக்கு தான் எடுத்துருக்கோம். ஏன்னா தக்காளியும் ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி போட்டிருக்கோம். அதனால் இதை கரைச்சி எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா வெந்துட்டு வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் தேங்காய் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி போட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இறக்கிடலாம். இந்த மாதிரி தொக்கு வச்சு கொடுங்க, சூப்பராக எல்லா குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இப்போது பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அரைச்சி போட்டால் கசக்காதான்னு கேட்பீங்க. கசக்காது. எந்த அளவுக்கு நீங்கள் பாவக்காயை வந்து நல்லா எண்ணெயில் வறுத்து போடுறீங்களோ அந்த அளவுக்கு கசக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எது வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். Thank you. அடுத்த இதில் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.